என்னது புதுசா பாக்குற மாதிரி பாக்குற ஆமா மயிலக்கால மாதிரி இருந்த உங்க உடம்பு இப்படி ஆயிடுச்சே அதுக்குதான் உடம்ப தேர்தற்கு பாத்தியா பச்சை காய்கறி ஐட்டமா போட்டு தாக்கிட்டு இருக்கிற கிட்ட சாச்சா அந்த பிளேட் போயிடுமா என்னது ப்ளேக்கா ஆஹ் உயிர கொள்றேன் அந்த பியாதி உங்களுக்கு இருக்காமே எவன் சொல்றது இங்கதான் வாங்க இவர்தான் யாரு நீங்க

ரஜா இங்க பாரு வர்றா நான் எப்படி குடிக்கிறேன்னு உம் அஹ் நீயும் அப்படியே குடிக்கணு இந்தா குடே குடி குரு குரு குடு குடி குரு குடு எப்படி குடிச்சான் குடி ஆஹ் பாத்தியா என்ன ஒரு தாயால செய்ய முடியாத நீ செஞ்சு எப்படி அதான்டா எதை எதை எப்படி எப்படி செய்யணுமோ அது அதுக்குன்னு முறை இருக்கு இந்த மாதிரி குழந்தைங்க விஷயத்துல மட்டும் நம்மளும் குழந்தையாவே மாறி என்ன காப்பாத்தீங்க பாவி பயிற்சி அருவாமலையில் காய்ற மாதிரி என்னது அருவாமணையில நறுக்கணுமா அப்படி என்னடா செஞ்ச பட்டைக்கார இந்த அம்மா குழந்தை போட்டு அடிச்சு ஏமா குழந்தை போட்டு அடிக்கிறது கேட்டேன் குழந்தை பால் குடிக்க மாட்டேன்னு சொன்னாங்க மகாமுனி மதுர வீரா கன்னியாத்தா கருப்பிராயா நாளை காலையில பொழுது விடுந்த உடனே ஊருக்குள்ள திருவிழா நடக்க போகுது கொடி கட்டி கொடி எடுக்கிறேங்கிற பேர்ல அறிவால் எடுத்துட்டு ஒவ்வொருத்தரும் எத்தனை தலையை சீவ போறார்களோ தப்பி தவறி அறுவாள் ஏன் தலை பக்கம் வந்தா ஏன் தலை என்ன ஆகுறது அதான் இன்னைக்கே தப்பிச்சுக்கோ பொழிச்சுக்கோனு ஓடுற யாரு பேசுறது மதுரை வீரா என்ன தெரியலையா நான் தான் படகலச்சாம்பரம்பரை பட்டயக்கார சொல்றியே அது எந்த படை சிறகு படையா இல்ல படையா உங்க தான் சொரிஞ்சுக்க வருவோமா எங்களுக்கு கை இல்லையா அறிக்கை நேரத்தில் சொரிஞ்சுக்க மாட்டோமா

எனக்கு பிளாக் நோயின் ஊரெல்லாம் சொல்லிட்டு இருந்தல்ல உன்ன நான் உடவே மாட்டேன் டேய் ஐயோ இனிமே பிளாக் சொல்ல மாட்டேன் பச்சவனம் சொல்லிறேன் விட்டுருங்க ஐயோ விட்டுருங்க ஐயோ